கிறிஸ்தயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே மாதா தொலைக்காட்சி வழியாக தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த நிகழ்ச்சி வழியாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைய தினம் நாம் கார்மேல் மலை புனித கன்னி மரியானுடைய திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இந்த வேளையிலே இன்று நாம் சிந்திக்க தியானிக்க நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடல் எண் நூற்றி மூன்று பல்லவியாக நாம் தியானிக்க இருக்கிறது ஆண்டவர் அருளும் கொண்டவர் என்கின்ற வசனத்தை நாம் கிறிஸ்து இந்த திருப்பாடலை ஒப்பிட்டு நாம் தியானிக்கின்ற போது நமது கன்னி கன்னிமரியாவுடைய வாழ்வை போல ஒரு புனிதமிக்க நன்றி உள்ள வாழ்வாக மாற முடியும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது பிரியமானவர்களே இந்த திருப்பாடல் கடவுளுடைய அன்பை பறைசாற்றுகின்ற எடுத்துரைக்கிற திருப்பாடலாக இருக்கிறது இந்த கடவுளுடைய அன்பை பெற்றுக்கொண்ட நாம் அவரை போற்ற வேண்டும் புகழ வேண்டும் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் இதைத்தான் கன்னிமரியா தனது வாழ்க்கையிலே செய்தார் கனிமரியா ஆண்டவருடைய அருளை பெற்ற பின்பு இதோ ஆண்டவருடைய அடிமை உன் சொற்படி ஆகட்டும் என்று கூறி அவரை போற்றினார் புகழ்ந்தார் அதைத்தான் நாம் நற்செய்தியிலே மரியாவின் பாடல் வழியாக கன்னிமரியா ஆண்டவரை புகழ்ந்து ஏத்துவதை பார்க்கிறோம் பிரியமானவர்களே என் உயிரே ஆண்டவரை போற்றிடு என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏற்றிடு அவருடைய கனிவான செயல்களை மறவாதே இது அந்த திருப்பாட்டின் முதல் வசனங்கள் இதைத்தான் கன்னிமரியாவும் செய்தார் கன்னிமரியா ஆண்டவுடைய கனிவான செயல்களை நினைத்து ஆண்டவரை போற்றினார் புகழ்ந்தார் கிறிஸ்தேசுவில் பிரியமானவர்களே அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார் உன் நோய்களை எல்லாம் குணப்படுத்துகிறார் ஆண்டவர் நோய்களை குணப்படுத்துகிறார் கன்னிமரியாரை பாருங்கள் இந்த திருப்பாடல் கன்னிமரியாவோடு இணைந்து சிந்திக்கின்ற போது எலிசபெத் அம்மாள் அங்கே வயது முதிர்ந்த நிலையிலே கருவிட்டு இருந்த நிலையிலே கன்னிமரியால் ஓடி சென்று ஆதரவாக இருக்கிறார் கனிவான செயல்களை மறவாதே என்று நாம் வாசிக்க கேட்கிறோம் கனிவான செயல்களை பெற்றுக்கொண்ட நாம் கனிவான செயல்களை பிறருக்கு காண்பிக்கவும் கடமை உள்ளவர்களாக இருக்கிறோம் அதைத்தான் அன்னை மரியா எலிசபெத் அம்மாவுக்கு செய்தார் காணா ஒரு புதுமையிலே செய்தார் கனிவான செயல் கிறிஸ்தியேசுவில் பிரியமானவர்களே அவர் நம் உயிரை படுகுழியில் நின்று மீட்கிறார் உனக்கு பேரன்பை மணிமுடியாக இரக்கத்தை மணிமுடியாக சூடுகின்றார் நமது வாழ்க்கையிலே துன்பங்கள் துயரங்கள் மத்தியிலும் ஆண்டவர் தனது பேரன்பை இரக்கத்தை காண்பிப்பதுதான் இந்த முழு திருப்பாடனுடைய அன்பு இதை சிந்திக்க நாம் செய்கின்ற போது ஆண்டு அன்பை இரக்கத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும் இயேசுவில் பிரியமானவர்களே குழந்தைகள் தாய்மார்களிடத்திலே ஒரு கடைக்கு செல்கின்ற போது அவர்கள் அதை வாங்கி கொடுங்கள் என்று கேட்பார்கள் வாங்கி கொடுப்பது வாங்கி கொடுப்பது என்றால் கனிவான செயல்களையும் ஆண்டவரிடத்திலிருந்து ஆசிர்வாதங்களையும் இரக்கத்தையும் நாம் வாங்கிக் கொண்டிருக்கிறோம் நாம் கொடுக்கிறோமா என்பதை சிந்தித்துப் பார்க்க வேண்டும் இறைவனிடத்திலிருந்து வாங்கி நாம் அயலாருக்கு கொடுக்க வேண்டும் கிறிஸ்தியில் பிரியமான இதைத்தான் அன்னை மரியாலும் செய்தார் இறைவனிடத்திலிருந்து ஆசிர்வாதத்தையும் அற்புதத்தையும் பெற்றுக்கொண்ட அவர்கள் தேவையில் உணர்வோருக்கு வாங்கி கொடுத்தார் ஆசிர்வாதத்தை இறைவிலிருந்து வாங்கி கொடுத்தார் நாமும் அப்பேற்பட்ட ஒரு நல்ல பழக்க வழக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் இன்றைய திருப்பாடலிருந்து நாம் நிறைய நல்ல காரியங்களை நமது வாழ்க்கைக்கு கடைபிடிக்க இந்த திருப்பாடல் அழைப்பு விடுகிறது ஆண்டவரை போற்றி புகழ கனிவான செயல்களை செய்ய குற்றங்களை மன்னித்தார் நாம் பிறர் குற்றங்களை மன்னிக்க வேண்டும் ஆண்டவிடர்ந்து குற்றங்களை மன்னிக்கின்ற குணத்தை கற்றுக்கொண்ட நாம் பிறர் குற்றங்களை மன்னிக்கின்ற போது இறைவனிடத்திலிருந்து அந்த மன்னிப்பை பெற்று பிறருக்கு வழங்குகின்ற ஒரு நல்ல உள்ளங்களாக வாழ முடியும் ஏற்றுக்கொள்ள முடியும் புரிந்து கொள்ள முடியும் நாம் பிறரை மன்னிக்கின்ற போது அவரை ஏற்றுக்கொள்ள முடியும் அந்த நபர்களை புரிந்து கொள்ள இந்த திருப்பாடல் நமக்கு உதவியாக இருக்கிறது எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் பிறரை அன்பு செய்ய அழைக்கிறது கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே இத்தகைய திருப்பாடல் நமது வாழ்விலே ஆ ஆழமாக இருக்கின்ற போது ஆணிவேராக இருக்கின்ற போது கடவுளின் அன்பை சுவைக்கிற நாம் பிறருக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் பகிர்ந்து வாழ வேண்டும் என்கிறதை ஆழமாக நமக்கு அறிவுறுத்துகிறது நமக்கு ஆண்டவர் கூறுகிறார் நீதியோடும் நேர்மையோடும் அவர் ஒடுக்கப்பட்டோரின் வாழ்க்கையை உயர்த்துகிறார் என்று பல நேரங்களிலே நமது வாழ்க்கை நீதியான வாழ்க்கையாக நேர்மையான வாழ்க்கையாக வாழ ஆண்டவர் இந்த திருப்பாடல் வழியாக நமக்கு அழைப்பு விடுக்கிறார் இன்று நாம் கொண்டாடுகின்ற இந்த புனித கன்னி மரியாளுடைய கார்மேல் மாதாவுடைய திருவிழாவை ஆண்டவரிடத்திலே நாம் நன்றி உள்ளத்தோடு ஏறெடுத்து கொண்டிருக்கிறோம் கார்மேல் அன்னை எவ்வாறு ஆசிரியரை பெற்று பிறரோடு பகிர்ந்து வாழ்ந்தாரோ அதே போல அந்த அன்னையிடம் நாம் வேண்டுவோம் அன்னை வழியாக இறைவனை வேண்டும் அவரிடமிருந்து நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற கனிவான செயல்கள் இரக்கம் மற்றும் கருணை அன்பு நீதி இதையெல்லாம் நாம் ஆண்டவருடன் பெற்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் பிறரோடு எப்போது பகிர்ந்து அனுபவிப்போம் என்பதை சிந்தித்து பார்த்து அதற்கான வரத்தை நாம் இந்த வேலையிலே அன்னை மரியாள் வழியாய் ஆண்டவரை ஏறெடுத்து நாம் ஜபம் செய்து மன்றாடுவோம் எங்களை என்ன ஆளும் காத்து வழிநடத்துகின்ற பிதாவே இது வந்து அருமையான நேரத்திலே இதோ கார்மல் அன்னையினுடைய திருவிழாவை கொண்டாடுகின்ற நேரத்திலே இதோ கார்மல் அன்னை உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளையும் பிறரோடு பகிர்ந்து வாழ்ந்தார் கனிவான செயல்கள் நீதியான வாழ்வு இரக்க குணம் அன்பு செய்தல் இதை நாங்களும் பிறரோடு பகிர்ந்து வாழ நாங்கள் இரவிடமிருந்து பெற்றுக்கொண்ட இரக்கத்தையும் கனிவான செயல்களையும் பிறர் வாழ்வில் நாங்கள் செய்ய எங்களுக்கு தாரும் எங்கள் ஆண்டவராகிய வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமே